சிதா ரெடி கப்பு கீழே விழாம அப்படியே வாங்க வெரி குட் சூப்பர் வாங்க வெரி குட் பெரிய சிது தான் கரெக்டா சேர் வரைக்கும் வந்தீங்க சின்ன சித்து அங்கே பாதியிலே எடுத்துக்கிட்டீங்க வெரி குட் கிளா பண்ணுங்க ரெண்டு பேருக்கோ ஸ்ரீ நெஸ்தா ரெடி வாங்க வெரி குட் சூப்பர் அப்படிதான் வாங்க திரும்ப கூடாது நெஸ்தான் நேராக வாங்க வெரி குட் வாங்க யோசனை கப் எடுத்து வைங்க வெரி குட் ரெண்டு பேருமே கப்பு கீழே விழாமல் வந்துட்டாங்க வெரி குட்லாம் பண்ணுங்க நெஸ்தா உட்கா யோசனா உட்கா ஆருத்ரா நித்யா ரெடி வாங்க மேலே பார்த்துட்டே வாங்க கீழே குமிஞ்சிங்கன்னா விழுந்துடும் ஆருத்ரா கையெடுங்க வெரி குட் நித்யா கரெக்டாக வராங்க வெரி குட் நித்யா வச்சிருங்க நித்யா கரெக்டாக பக்கமாக வந்து தான் கீழே விழுந்துச்சு ஆருத்ரா நீங்கள் நடுவில் எடுத்து எடுத்துட்டு வரீங்க வெரி குட் க்ளா பெண்கள் நித்யாவுக்கா ஆறு ருபாக்கா யாழ் நீ நவனிதா ரெடி வாங்க வெரி குட் அப்படிதான் மெதுவாக வாங்க நவனிதா வாங்க அப்படிதான் யாழ் நீ கீழே விட்டுட்டிங்க நீங்கள் கொங்க நவனிதா வாங்க வெரி குட் சூப்பர் வாங்க வெரி ரெடி வாங்க வெரி குட் அப்படிதான் வாங்க வெரி குட் சதன்யா எடுத்துருங்க மகிலன் போதும் எடுத்துருங்க வெரி சதன்யா சதன்யாவுக்கும்